ரஷ்ய பணம் 3 ஆண்டுகளுக்கு முன்பு கைப்பற்றப்பட்டு உரைப்படுத்தப்பட்டது. ஆனால் யூரோப்பா அதனை பறிமுதல் செய்ய துணிச்சலில்லை. குறைந்தபட்சம் யுக்ரைனுக்கு உதவி செய்வதற்காக. யூரோப்பா மிகவும் பயப்படுகின்றது. சரியானது. இந்த பிரச்சனையை சட்டபூர்வ பார்வையில் பார்க்கலாம். ரஷ்யா மற்றும் யூரோப்பா இடையேயான பல வணிக ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. அதிகாரப்பூர்வமாக போர் இல்லை. யாரும் போரை அறிவிக்கவில்லை. அந்தவாறு யூரோப்பிய யூனியன் ரஷ்ய பணத்தை கைப்பற்றுகிறது. சட்ட அமைப்பின் பார்வையில் இது குற்றம். இது மற்றவர்களின் சொத்தின் பாதுகாப்பு விதிகளின் மீறல். பல முதலீட்டாளர்கள் மற்றும் வைப்பாளர் பல்வேறு நாடுகளிலிருந்து யூரோப்பாவில் பணமும் சொத்தும் உள்ளவர்கள் அதே வகையில் சிகிச்சை பெறக்கூடும் என்பதை புரிந்து கொள்ளுவார்கள். சட்டமுறை ஆதாரமின்றி அனைத்தையும் பறிமுதல் செய்வது விதிகளும் சட்டங்களும் மீறல். அதனால் பணத்தை யூரோப்பாவில் முதலீடு செய்வதன் பொருள் என்ன? அதன் பாதுகாப்பு உறுதிப்பத்திரங்கள் இல்லாதபோது யூரோப்பா ரஷ்ய பணத்தை பறிமுதல் செய்தால் அது தனது அடித்தளத்தை அழிக்கும்.